ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கிறவனாய் காணப்பட்டதுனால தான் ஒரு நாளில் கர்த்தர் வந்து நின்றதை கண்டான். ஜெபம் என்பது வாழ்க்கையிலே எப்போவாவது வந்து போவதா இருக்கக்கூடாது. ஜெபம் நம்முடைய வாழ்க்கையிலே நீங்காத ஒரு அனுபவமாய் இருக்குமானால் இப்படி ஒரு பிரத்யட்சமான அனுபவம் ஒரு தேவ பிள்ளையின் வாழ்க்கையிலே உண்டாகும் என்று கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு வார்த்தை தருகிறார். தேவனோடு உள்ள சந்திப்பு. தேவன் 75வது வயதில் ஆபிரகாமை அழைக்கிறார். அழைத்த நாள் முதல் பேசி கேட்டிருக்கிறானே தவிர இதுவரை சந்தித்தது கிடையாது. ஆனால் ஆபிரகாம் எப்பொழுதும் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து தன் கண்களை ஏறெடுக்கிறவனாய் இருக்கிறான். அவன் அறியவில்லை. ஆனால் ஒரு நாள் வந்தது, ஒரு வேளை வந்தது, தேவன் குறித்த நாள், தேவன் குறித்த வேளை. ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது யாருடைய சத்தத்தை இத்தனை காலம் கேட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறானோ அவர் அவனை சந்திக்கும்படி வந்து நிற்கிறார். ஆமென். ஒரு தேவ பிள்ளையின் வாழ்க்கையிலே மறக்க முடியாத அனுபவமாய் இருக்கும் தேவனோடுள்ள சந்திப்பு. அது மாத்திரமல்ல, ஒரு தேவ பிள்ளையினுடைய வாழ்க்கை மாற்றப்படுகிற, ஆமென், சரித்திரம் திருப்பி போடப்படுகிற உலகம் இதுதான் உன் தலையெழுத்து, இதுதான் உன் தலைவிதி என்று சொல்லி எழுதி இருக்கிறார்களே, அது எல்லாமே அவமாய் போக பண்ணுகிற, ஹல்லேலூயா, எல்லா கண்களுக்கும் ஆச்சரியம் உண்டாகத்தக்க ஒரு பெரிய மாற்றம் அந்த சந்திப்புக்கு பிறகு உண்டாகும். சபையே, உன் தேவனை சந்திக்க ஆயத்தப்படு.
ஆமென்.
கொர்நேலியு என்கிற ஒரு மனிதன் இருந்தான், நூற்றுக்கு அதிபதி. அவனை குறித்து அவன் இன்னும் இயேசுவை அறியவில்லை. அவன் இன்னும் ரட்சிப்பின் அனுபவம் அவனுக்கு இல்லை. அவன் இன்னும் ஞானஸ்நான உடன்படிக்கை எடுக்கவில்லை. இன்னும் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அவன் எப்பொழுதும் ஜெபிக்கிறவனாயிருந்தான். எப்பொழுதும் ஜெபிக்கிறவனாய் இருந்தவன் வாழ்க்கையில் ஒரு சந்திப்பை தேவன் அனுமதித்தார். அப்போஸ்தலர் 10வது அதிகாரம் அதனுடைய 3வது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது.
பகலில் ஏறக்குறைய 9ஆம் மணி நேரத்திலே தேவனுடைய தூதன் தன்னிடத்தில் வரவும் கொர்நேலியுவே என்று அழைக்கவும் பிரத்யட்சமாய் தரிசனம் கண்டு.
பிரத்யட்சமாய் ஒரு நேரத்தை குறித்திருந்தான். அவன் எப்பொழுதெல்லாம் ஜெபிக்கிறானோ அப்பொழுதெல்லாம் இது நடக்கவில்லை. ஆனால் ஒரு சந்திப்பு இருந்தது. இத்தனை வருடம் தேவனை ஆராதித்துக் கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, நம்முடைய வாழ்க்கையிலே இப்படி ஒரு சந்திப்பை தேவன் தர விரும்புகிறார். ஹல்லேலூயா, ஆமென். உன் தேவன் உன்னை சந்திக்க விரும்புகிறார். கர்த்தர் தாம் சொல்லி இருந்தபடி சாராள் பேரில் கடாட்சமானார் என்று ஆதியாகமம் 21:1 சொல்லப்பட்டிருக்கிறது. சாராளை விசிட் பண்ணார், ஆபிரகாமை விசிட் பண்ணார்.
அவன் கிதியோனை விசிட் பண்ணார். அது ஒரு கிதியோன் நினைத்து கொண்டிருந்தான், நம்மால் இந்த மீதியானியரை மேற்கொள்ள முடியாது, நம்மால் இந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ண முடியாது நினைத்திருந்தான். ஆனால் எப்பொழுது தேவன் வந்து அவனை சந்திக்கிறாரோ அவன் நினைச்சிட்டான் மேற்கொள்ள முடியும். அவனோடு இருந்த 30,000 300 குறைந்தது. அதை குறித்து அவன் பயப்படவே இல்லை, ஒரி பண்ணவே இல்லை. பணம் குறையும், அவன் ஒரி பண்ண மாட்டான். ஹெல்த் குறையும், ஒரி பண்ண மாட்டான். ஏன்னா தேவன் என்னை சந்தித்து விட்டார். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள்ளே பாய்வேன், உம்மாலே நான் மதிலை தாண்டுவேன். எப்பொழுதும் ஜெபிக்கிற அனுபவம் யார் வாழ்க்கையில காணப்படுகிறதோ அவர்களுக்கு தெரியும், என் தேவன் நிச்சயமாய் என்னை சந்திப்பார். எப்பொழுதும் தேவனை நோக்கி பார்க்கிறவன் தான் தாவீது. சவுல் தாவீதை துரத்துகிறான். அவனை கொல்லாமல் விட மாட்டேன், அவனை எப்படியாவது சாகடிக்க வேண்டும். எந்த அளவுக்கு சவுலுக்கு தாவீதின் மேல் கோபம் என்றால், அவனுக்கு சப்போர்ட் பண்ணதுனால யோனத்தானை கொல்ல கூட சவுல் தயங்கவில்லை. அந்த அளவுக்கு தாவீதின் மேல அவ்வளவு கோபம், எப்படியாவது கொல்ல வேண்டும் என்று. இப்படி சவுல் துரத்துகையில் 59வது சங்கீதத்தை பாடுகிறார் தாவீது. 59வது சங்கீதத்தில் அதில் ஒரு வார்த்தை சொல்லுகிறார் பாருங்கள். ஆமென். அதனுடைய டைட்டில வாசிங்க முதல்ல.
சவுல் தாவீதை கொல்வதற்காக, ஏவலாட்களை அனுப்பின போது அல்தசேத் என்னும்
தாவீதை கொல்லுவதற்காக ஏவலாட்களை அனுப்புகிறான், ஆட்களை அனுப்புறான், கொட்டேஷனை கொடுத்து அனுப்புறான். அவனை கொல்லாம திரும்ப வந்துடாதீங்க சொல்லி அனுப்புனது சாதாரண ஆள் கிடையாது, ராஜா. ஒரு ராஜா சொன்ன செயலை செய்யாமல் இருந்தால் அவனுக்கு அதுக்கப்புறம் ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆமென். ஏவலாட்களை அனுப்புகிறான். தாவீது எங்கெல்லாம் ஓட முடியுமோ ஓடுறான், ஒளிகிறான். ஆனால் தாவீது கர்த்தரை தேடுவதை விடவில்லை, தேவனை நோக்கி கூப்பிடுவதை விடவில்லை. இப்படி சத்துரு புறப்பட்டு வரும்போது தாவீதினுடைய நம்பிக்கை எதுவா இருந்தது தெரியுமா? அதனுடைய 10வது வசனத்தை வாசிங்கள்.
என் தேவன் தம்முடைய கிருபையினால்
என் தேவன் தம்முடைய கிருபையினால் என்னை சந்திப்பார்.
என்னை சந்திப்பார்.
கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா. இந்த நம்பிக்கை இல்லைன்னா இந்த செய்தி கேட்கும் போதே தாவீதுக்கு அட்டாக் வந்திருக்கும். அனுப்பிவிட்டது சாதாரண ஆள் கிடையாது, ஒரு ராஜா. வேற ஒருவன் பிரச்சனை பண்ணா ராஜா கிட்ட தஞ்சம் அடையலாம், ராஜாவே கொல்லணும்னு நினைச்சா. ஆனா தாவீதினுடைய நம்பிக்கையை பாருங்க. தினமும் தேவனை நோக்கி பார்க்கிறவன். வேலைக்காரருடைய கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரின் கண்கள் தங்கள் எஜமாட்டின் கையை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரையே நோக்கி இருக்கிறது என்று சொன்ன தாவீது சொல்லுகிறான், சவுல் வந்து என்ன பார்க்கிறதுக்கு முன்னாடி என் தேவன் தம்முடைய கிருபையினால் என்னை சந்திப்பார்.
ஹalleluya, ஹalleluya. கர்த்தர் சந்திக்க விரும்புகிறார். ஒரு தேவ பிள்ளை என்ன செய்ய வேண்டுமா? கண்களை ஏறெடுத்து பார்க்கணும். கர்த்தருடைய சமூகத்தில் நித்தம் நித்தம் அவரை தேடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மை குறித்தும் நம் குடும்பத்தை குறித்தும் இதுவே அவரை தேடி விசாரித்து அவருடைய சமூகத்தை நாடுகிற யாக்கோபின் சந்ததி என்று எழுதப்படுவதாக. ஹalleluya, ஹalleluya. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது ஏதோ கர்த்தர் நிற்கிறார். எப்படி நிற்கிறாரா? உருவின, அந்த வசனத்தை வாசியுங்கள். 13 5 11.
பின்னும் யோசுவா எரிகோவின் வெளியிலிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது இதோ ஒருவர் அவனுக்கு எதிரே நின்றார். உருவின பட்டயம் அவர் கையில் இருந்தது.
உருவின பட்டயம் அவர் கையிலே இருந்தது. நல்ல கவனமா கேளுங்க. தேவன் வெறுமையாய் நம்மை சந்திக்க வரமாட்டார். என்னை தேவன் சந்திக்க வாரார்னாலே அவர் கையில ஒன்னு எடுத்துட்டு தான் வருவார். அது என்னது தெரியுமா? உருவின, எல்லாரும் சொல்லுங்க, உருவின பட்டயம் சொல்லுங்க. உருவின பட்டயம். கர்த்தருடைய வார்த்தைகள் அது இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாய் இருக்கிறது. இந்த உரைக்குள்ளே தான் அத்தனை பட்டயங்களும் இருக்கிறது. தேவ சமூகத்திலே நான் அமர்ந்து என் கண்களை நான் ஏறெடுத்து பார்க்கும்போது எனக்காக கர்த்தர் இதிலிருந்து ஒரு பட்டயத்தை உருவி எடுத்து தருவார். அதுதான் எனக்கான ரேமா. பட்டயம் இருக்கு, உருவின பட்டயம் இருக்கா? நாம தேடி வாசிக்கிற அனுபவம் இருக்கிறது, நமக்கு பிடிச்ச மாதிரி தேடி எடுக்கிறது இருக்கிறது. ஆனால் இந்த பட்டயத்தினுடைய ஓனர், நான் என் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது எனக்காக ஒரு பட்டயத்தை உருவி இப்படி நிற்க யோசுவா கண்டான். உருவின பட்டயம், கையிலே பட்டயம் இருக்கிறது. கிதியோனை சந்தித்தது அப்படிதான். எனவேதான் ஒரு கையில எக்காளம், இன்னொரு கையில தீவட்டியை பிடித்துக் கொண்டு பட்டயம் எங்கன்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும் போது கிதியோன் சொல்லுகிறான், கர்த்தரின் பட்டயமே கிதியோனின் பட்டயம் என்று சொல்லு. தேவ பிள்ளைகளை தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கும் போது நமக்கான ரேமாவை கர்த்தர் இந்த ஆமென் இந்த உரையிலிருந்து எடுத்து தருவார். கர்த்தர் ஒன்றை உங்களுக்கு எடுத்து தருவார் என்றால் அதைவிட மேன்மை, அதைவிட பாக்கியம் வேற ஒண்ணுமே கிடையாது. ஹalleluya. கர்த்தர் உருவின பட்டயமாய் உன் முன்னே நிற்பார் என்றால் புரிந்து கொள், இதோ நீ சுதந்தரிக்கும் வேளை வந்து விட்டது. ஹalleluya. தேவ சமூகத்தில் அமரும் போதெல்லாம் உம் சமூகம் கூடியிருந்து சத்தியத்தை உணவாக்கினே, உம் சமூகம்
கூடியிருந்து.
ஹல்லேலூயா. சொன்னீங்க, கண்களை ஏறெடுக்கிறவனுக்கு முன்பாக கர்த்தர் வார்த்தையுமாய் நிற்பார். கண்களை ஏறெடுக்கிறவனுக்கு முன்பாக. வசனம் எல்லாரும் கேட்கலாங்க. யூடியூபை தட்டினா வசனம், சண்டே எந்த சர்ச்சுக்கு போனாலும் வசனம் கேட்கலாம். வசனம் எத்தனை எத்தனை சேனல்ல எல்லாம் கேட்கலாம். ஆனா நான் பார்க்கணும், எனக்காக இந்த பட்டயம் உரையிலிருந்து அவரே உருவி எடுத்து நிற்கிறார். ஜீசஸ். அந்த பட்டயத்தை வச்சு அவர் வேற ஒண்ணுமே செய்யல. அதுக்கப்புறம் நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், யோசுவாவோடு பேசிட்டு தான் இருக்கிறார், பேசிட்டு இருக்கிறார். ஆலயத்துக்கு இப்படிதான் வரணும். எனக்கான வார்த்தை எடுத்து தாங்க ஆண்டவரே.